Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம தினசரி வீட்டு வேலைகளை கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணமும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி வாழைப்பழம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் காய் வெட்டாக வாங்கிட்டு வந்தாலும் அடுத்த நாளே வந்து பழுத்துருது. இந்த பழம் பார்த்திங்கன்னா நான் நேத்தி தான் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து நல்லாவே வந்து கனிஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த பழத்தை நம்ம இன்றைக்கே சாப்பிடணும். நாளைக்கெல்லாம் வச்சுருந்தா கூட இது வந்து கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா பழுத்த வாழைப்பழத்தை கூட இன்னும் ரெண்டு நாள் எப்படி நம்ம அதே கண்டிஷனில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு டம்ளரில் நல்லா தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கரெக்டாக அந்த தண்ணியில் அந்த பழத்தோட காம்பு பகுதி மட்டும் நல்லா டிப் ஆகுற மாதிரி கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக நம்மளோட காம்பு பகுதி மட்டும்தான் தண்ணியில் இருக்குது. நல்லா பழுத்த பழத்தை கூட நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு நம்மளோட பழம் நம்ம எந்த மாதிரி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும். பட் டெய்லி நீங்கள் அந்த டம்ளரில் இருக்க தண்ணியை மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். எப்போவுமே வெள்ளி ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதோட கலர் வந்து இந்த மாதிரி தான் கருத்து போயிருக்கும். இந்த மாதிரி கருத்து போன வெள்ளி பொருட்களை கூட நம்ம எப்படி இன்ஸ்டண்ட்டாக ஷைனிங்காக புதுசு மாதிரி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம், அதுவும் வீட்டிலையே. இப்போ நம்ம ரெண்டு மெத்தடில் வெள்ளி கொலுசை எப்படி இன்ஸ்டண்ட்டாக ஷைனிங்காக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மெத்தடில் நம்ம தண்ணி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். இன்னொரு மெத்தடில் தண்ணியே யூஸ் பண்ணாமல் க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கொலுசு எடுத்துக்கலாம். இதை நம்ம தண்ணி வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்குனே தனியாக ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கலாம். எந்த பேஸ்ட்னாலும் ஓகே தான். ப்ரெஷ்ஷை ஒரு வாட்டி தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ப்ரெஷ்ஷை வச்சு கொலுசை நல்லா ரப் பண்ணினோன்னா போதும். அந்த பேஸ்ட் வந்து நம்ம கொலுசில் இருக்க கருப்பு கலர் எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்க வேணாம், லைட்டாக தேய்ச்சாவே போதும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கருப்பான பழைய கொலுசாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் வச்சு ரப் பண்ணிங்கன்னா போதும், இன்ஸ்டண்ட்டாகவே உங்களோட கொலுசு வந்து புதுசு மாதிரி மாறிடும். கொலுசோட ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுன்னு ரெண்டு சைடுமே நல்லா அந்த பேஸ்ட்டை வச்சு ரப் பண்ணிடுங்க. பாருங்கள், கொலுசை ஃபுல்லாக நம்ம நல்லா பேஸ்ட் வச்சு ரப் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நம்மளோட கொலுசு நல்லா புதுசு மாதிரி ஷைனிங்காக மாறிடுச்சு. அந்த கொலுசில் இருந்த கருப்பு கலர் எல்லாம் இப்போ அந்த தண்ணியில் இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம இன்னொரு மெத்தடில் வெள்ளி கொலுசை தண்ணியே யூஸ் பண்ணாமல் எப்படி புதுசு மாதிரி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக நான் கோல்கேட் டூத் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு காட்டன் துணியை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அதில் கோல்கேட் டூத் பவுடரை தொட்டு தொட்டு நம்மளோட கொலுசு மேலே நல்லா ரப் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா போதும். அந்த கொலுசில் இருக்க கருப்பு கலர் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், அந்த துணியில் வந்து அந்த கருப்பு கலர்லாம் நல்லாவே ஒட்டிக்கிச்சு. கொலுசோட ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் இந்த கோல்கேட் டூத் பவுடரை தொட்டு தொட்டு நல்லா ரப் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட கொலுசு வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ஷைனிங்காக மாறிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ரப் பண்ண ஏரியாஸ்லெல்லாம் அந்த கொலுசு வந்து நல்லாவே ஷைனிங்காக மாறிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட தண்ணியே யூஸ் பண்ணாமல் நம்மளோட கருத்து போன வெள்ளி கொலுசு இப்போ எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. நீங்கள் தண்ணியே யூஸ் பண்ணாமல் க்ளீன் பண்ண வேண்டிய வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கோல்கேட் டூத் பவுடர் யூஸ் பண்ணி ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாகவே புதுசு மாதிரி மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ண கொலுசும் கோல்கேட் டூத் பவுடர் வச்சு க்ளீன் பண்ண கொலுசுமே இப்போது ஷைனிங்காக இருக்குது. மாதம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் கொலுசெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா எப்போவுமே அந்த கொலுசு வந்து புதுசு மாதிரி ஷைனிங்காக மின்னும். கொலுசு மட்டும் இல்லை, எல்லா வெள்ளி பொருட்களையும் இதே மாதிரி நீங்கள் வீட்டிலையே புதுசு மாதிரி மாற்றலாம். உங்களோட பணமும் மிச்சமாகும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி பேப்பர் கப்ஸை வச்சு நம்ம ரொம்பவே சூப்பர்பான ஒரு மல்டிபர்பஸ் ஸ்டாண்ட் தான் செய்ய போகிறோம். ஒரு திக்கான கார்ட்போர்ட் ஷீட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கார்ட்போர்டில் தான் நம்மளோட பேப்பர் கப்ஸை வந்து ஒட்ட போகிறோம். ஸோ நம்மளோட கார்ட்போர்ட் ஷீட் வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது கப்பில் இந்த மாதிரி க்ளூ கன் வச்சு க்ளூ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை கார்ட்போர்டில் இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை கப் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கார்ட்போர்ட் ஷீட்டை கட் பண்ணிவிட்டு அத்தனை கப்பை வந்து ஒட்டிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே க்யூட்டான மல்டிபர்பஸ் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மல்டிபர்பஸ் ஸ்டாண்டை நம்ம செவுத்துல தான் ஒட்ட போகிறோம். அதுக்காக அந்த கார்ட்போர்ட் ஷீட்க்கு பின்னாடி டபுள் சைட் டேப்பை இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் செவுத்துல ஒட்டி விட்டுறலாம். இதை நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சீப்பு, கிளிப்பு, வாட்ச் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் இதை ஸ்டடி டேபிள் பக்கத்தில் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் உங்களோட பென்ஸ், மார்க்கர், செலோ டேப், சிசர்னு எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஹாலில் கூட ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், லீவ்ஸ் இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம ரொம்ப வருஷமாக விரல்லையே போட்டிருக்க ரிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் நம்மளால் கழட்டவே முடியாது, ரொம்பவே டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் ரொம்பவே ஈஸியாக எப்படி டைட்டான ரிங்கை ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரிங் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நல்லாவே கீழெல்லாம் லூஸாக இருக்கும். பட் அந்த முட்டி சைடில் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும்.
இப்போ நான் நூல் தான் எடுத்திருக்கேன். நூலை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிருக்கேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக. இந்த நூலை ஃபஸ்ட்டு நம்ம ரிங்குள்ளே தான் இன்சர்ட் பண்ணணும். ரிங்குள்ளே வந்து நம்மளால் அவ்வளோ ஈஸியாக வந்து நூலை இன்சர்ட் பண்ண முடியாது. அதனால் நூலை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரிங்குக்கு கீழே கரெக்டாக வச்சுக்கிட்டு நூலோட எண்டை இந்த மாதிரி விரலில் பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஊக்கை வச்சு அந்த நூலை லைட்டாக அமுத்திட்டு அதுக்கப்புறமா ஊக்கை இந்த மாதிரி ரிங்குக்கு உள் சைடு இழுத்திங்கன்னா போதும், அந்த நூல் வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிங்குக்கு மேலே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக இப்போது நூல் வந்து ஊக்குக்கு மேல் சைடு வந்துருச்சு. இப்போ நம்ம நூலை நல்லா இழுத்துக்கலாம். நூல் நல்லா லென்த்தாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரிங்கோட மேல் சைடு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நூல் இருக்கணும். ரிங்கோட கீழ் சைடு வந்து இந்த உள்ளங்கையோட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச் அளவுக்கு மட்டும் நூல் இருந்தால் போதும். அந்த நூலை இந்த மாதிரி நீங்கள் கட்டை விரல் வச்சு அமுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்போது மோதிரத்துக்கு மேல் சைடு இருக்க நூலை வந்து அந்த விரலில் வந்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக நெருக்க நெருக்கமாக சுற்றி விட்டுட்டே வாங்க. நூல் வந்து மேலே வரைக்கும் வந்ததுக்கப்புறமா கடைசியாக இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு இழுத்து விட்டுருங்க. அப்போ தான் அந்த நூல் வந்து திரும்பவும் பிரியாமல் இருக்கும். இப்போ நம்ம கட்டை விரலில் பிடிச்சிட்டு இருந்த நூலை இந்த மாதிரி ரிவர்ஸில் சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா போதும். நூல் ரிமூவ் ஆக ரிமூவ் ஆக நம்மளோட ரிங்கும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக எந்த கஷ்டமும் இல்லாமல் ரொம்பவே டைட்டான ரிங்கை இப்போ நம்ம விரல்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம். உங்களோட ரிங் எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் இந்த மெத்தடில் ரொம்பவே ஈஸியாக விரல்லேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். மோதிரத்துக்கு இடையில நூலை இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு ஊக்கு யூஸ் பண்ண பயமாக இருந்துச்சுன்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி மெல்லிசான சீப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மோதிரத்துக்கு கீழே வந்து நூலை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சீப்போட நுனி பகுதியை வச்சு இந்த மாதிரி அந்த நூலை வந்து மோதிரத்துக்கு உள் சைடு வந்து ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டிங்கன்னா போதும். அந்த நூல் வந்து சீப்போடு சேர்த்து மோதிரத்துக்கு மேலே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக தேங்காவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் நமக்கு டக்குன்னு வந்து தேங்காய் பூ வந்து ரெடி ஆகும். இப்போ மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பல்ஸ் மோடில் கரெக்டாக ஒரு மூணு வாட்டி மட்டும் ஓட விட்டு எடுத்தால் போதும். ரொம்பவே சூப்பர்பான தேங்காய் பூ வந்து நொடியில் ரெடி ஆயிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட தேங்காய் பூ வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போது இந்த தேங்காய் பூவை நம்ம இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா போதும். ரெண்டு மாதம் வரைக்கும் கூட இந்த தேங்காய் பூ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு எப்போல்லாம் சமையலுக்கு தேவையோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரு சில புது ட்ரெஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை வந்து ஒரு சில ஸ்டிக்கர் வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். பட் ஒரு சில ஸ்டிக்கரோட க்ளூ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ட்ரெஸ்ஸில் வந்து இந்த மாதிரி நல்லா பிசு பிசுப்பாக ஒட்டிக்கும். கம்மை நம்ம தனியாக ரிமூவ் பண்ணாமல் அப்படியே துணியை வாஷ் பண்ண போட்டுட்டோன்னா அந்த கம் வந்து கருப்பு கலராகவே மாறிடும். இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக எப்படி அந்த கம்மை ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டிக்கரோட கம் பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌனாக வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸு மேலே தெரியுது. இப்போ அதுக்கு மேலே நம்மக்கிட்ட இருக்க பர்ஃப்யூமை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு வெட் வைப்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு காட்டன் துணியை ஈரத்தில் நல்லா முக்கிட்டு அதுக்கப்புறம் ஈரத்தை பிழிஞ்சிட்டு அந்த கம் மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிங்கன்னா போதும். அந்த க்ளூ வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் நம்மளோட இன்னர்ஸ்லாம் வாங்கும்போது அதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணும்போது அந்த கம் வந்து கண்டிப்பாக அந்த ட்ரெஸ்ஸில் சம்டைம்ஸ் ஒட்டிக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி நீங்கள் பர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரப் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே அந்த கம் வந்து ரிமூவ் ஆகிடும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பாருங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.